வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது MOSS georgette. MOSS georgette satin georgette ரெண்டையும் மிக்சடாக வரும். மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் அதே டூ ஃபிஃப்டி தான்மா. இப்போ பாருங்கள், துணி வந்து ரொம்ப அருமையான துணி, ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் சூப்பராக இருக்கும்மா. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ளவுஸோடயே இருக்குது. ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இல்லை. உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணுன்னா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணியே அனுப்பிச்சிட்றோம். ஸ்டிச்சிங்க்கு வந்து முப்பது ரூபா தான் எக்ஸ்ட்ரா. ஒரு சாரீ வந்து டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு fifty rupees, three hundred plus வந்து ஸ்டிச்சிங் ஒரு முப்பது ரூபா, த்ரீ தேர்ட்டி போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான். பாருங்கள், கலெக்ஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ வந்து அந்த பனாரஸ் காட்டன் போட்டோம், நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அதில் இன்னும் இருக்குது, வாங்காத சகோதரிகள் வேணும்னா வாங்கிக்கோங்க. அதில் இருக்குது, என்ன கலர் வேணுமோ வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. இன்ஸ்கர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கலர் தான் இருக்குது. எல்லா கலரும் போயிடுச்சு. ஒரு நாலஞ்சு கலர் இருக்குது, வேணும்னா சொல்லுங்கள், அனுப்பிச்சி விட்றேன். பாருங்கள், உங்களுக்கு சனிக்கிழமை அனுப்பிச்சது மேக்ஸிமம் நாளைக்கு திங்கள் அல்லது செவ்வாய் எல்லாத்துக்கும் வந்து சேர்ந்துரும். பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. வாங்க, இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன் இந்த பாருங்கள். இந்த ஒரு டிசைன்லேயே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கலர் காமிச்சிட்டேன். எல்லாமே சூப்பர் கலரு. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தாம்மா இருக்குது. பார்த்துக்கோங்க. முன்னாடியே வேணுங்கிற சகோதரிகள் பார்த்து டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. பதினோரு கலர் போட்டிருக்கேன். இது ஒரே டிசைனில் பதினோரு கலர் போட்டிருக்கேன். எல்லாமே சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், பாந்தினி மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வித் ப்ளவுஸோடய வந்துடுது மேக்ஸிமம். ஏதோ ஒரு சைடில் தான் ப்ளவுஸ் இல்லை. பாருங்கள், மோஸ்ட் ஜார்ஜெட் துணி வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஷோரூமில் நீங்கள் ஃபுல் சாரியாக வாங்க போனீங்கன்னா கம்மி இல்லாமல் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து நைன் ஹண்ட்ரட் வரும்மா. உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வரனால வெறும் டூ ஃபிஃப்டியில் வருது. நீங்கள் ஒரு சாரீ வாங்குகிற காசுக்கு நம்மள்ட்ட வந்து கிட்டத்தட்ட மூணு சாரீ வாங்கிடலாம். உங்களுக்கு ஆஃபீஸ் டெய்லி யூஸ்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இது ஒரு மாதிரி க்ரீனு நல்லா இருக்குது. இது ப்ளவுஸு. இது ஒரே ஒரு பீஸ் பிரித்து காட்டுறேன் பாருங்கள்.
மெட்டீரியல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது டிசைன். நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம், வேர் பண்ணலாம். இந்த மெட்டீரியல் வர்றது எல்லாமே வந்து ட்ரெஸ் மெட்டீரியல் கூட நீங்கள் வேர் பண்ணலாமா. பொட்டிக்கு வச்சுருக்கிறவங்க, டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக வாங்கி இதை நீங்கள் வந்து ட்ரெஸ் தைச்சு கொடுக்கலாம். இந்த ஒரு பிட்டே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இதே நாலரை மீட்ரு இருக்குது, ப்ளவுஸ் தனியாக இருக்குது. இது ஒரு ரெண்டு மீட்ரு, ஆறரை மீட்ரு இருக்குமா. நல்லா பெரிய சாரி பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்லா பிராண்டட் ஐட்டம். இது வந்து ஃபாயில் பிரிண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி இருக்குது, பட்டு பிராசோ மாதிரி இருக்குது, ஃபாயில் பிரிண்டட் சூப்பராக இருக்குது. பாருங்கள், எல்லா சைட்லையுமே ப்ளவுஸ் இருக்குமா. ஒன்று ரெண்டில் தான் இல்லை, எல்லாத்துலேயுமே இருக்குது ஃபாயில் பிரிண்டட். எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரில, அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன். எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், அதிரடியான கலெக்ஷன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. சண்டேஸில் எப்பயுமே கடை லீவுமா. நம்ம கடை வந்து சண்டே எப்பயுமே லீவு. அதே மாதிரி சாட்டர்டே வீடியோ கிடையாது, பாக்கி நாள் எல்லா நாளும் வீடியோ உண்டு. பாருங்கள், வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, வாங்கினவங்களாம் கமெண்டில் போட்டு விடுங்க எப்படி இருக்குன்னு. நீங்கள் நிறையா பேர் வந்து வாட்ஸ்அப்பில் தான் போடுறீங்க, நைஸ் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது, நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு. நீங்கள் கொஞ்சம் கமெண்டில் போட்டிங்கன்னா எல்லா சகோதரர்களுக்கும் தெரியும் பாய் என்ன மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு. வேறு ஒன்றும் இல்லை. இல்லை பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, நல்லா சாஃப்ட் மெட்டீரியல், அது அருமையாக இருக்குது பாருங்கள். ரெட்டு பாருங்கள், இதுவும் ஃபாயில் பிரிண்டட் தான் பாருங்கம்மா. எல்லாமே சூப்பராக இருக்குது. நிறையா வந்து மோஸ்ட் ஆஃப் டிமாண்ட் பார்த்தீங்கன்னா அந்த என்ன சாரி அது சித்தார்த் காட்டன் தான் மோஸ்ட் ஆஃப் டிமாண்டு ஜாஸ்தி, நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. நான் நெக்ஸ்ட் வீக் போகிறேம்மா, பர்ச்சேஸ் போகிறேன். இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நிறையாவே எடுத்துகிட்டு வர்றேன் உங்களுக்கு. எல்லாத்துக்குமே கொடுக்குற அளவுக்கு இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா ஒன் டைம் வந்துச்சுனாங்க அடுத்து வந்து த்ரீ மந்த்ஸ்லேருந்து சிக்ஸ் மந்த் ஆகும் அடுத்த லாட் வர்றதுக்கு. மில்லேருந்து வரணும், வந்தால் தான் கிடைக்கும். பார்க்குறேன், வேறு யார்ட்டையாவது இருக்கா ஏஜென்ட்டை சொல்லி பார்க்குறேன், பார்த்து இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வரேன். இல்லைன்னா வந்து வர்தமான் பிராண்டு, எஸ்ஆர் பிராண்டு, அந்த மாதிரி பிராண்டடில் காட்டன் சாரிகள் வரும். அதாவது சித்தார்த் மாதிரியே நல்ல டிசைன்ஸ் வரும். இருந்துச்சுன்னா பார்த்து எடுத்துகிட்டு வரேன். காட்டன் வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், பாருங்கள், இதெல்லாம் வந்து ட்ரெஸ் தைக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. அம்பர்லா ஃப்ராக் தைக்கிறதுக்கு இது பாருங்கள், ஆல் ஓவர் டிசைன், கீழே பார்டர் கீட்ரு எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்மா. இங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு ப்ளவுஸ் இது நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் வேர் பண்ணலாம். பல்லு இருக்குது பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்ஸுமே அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். டூ ஃபிஃப்டிக்கெல்லாம் நல்லா இந்த மாதிரி சாரி நம்மள்ட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு சாரிக்கு தான் ஃபிஃப்டி ருபீஸ் கொரியர் சார்ஜ். ரெண்டாக எடுத்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் வரும், மூணாக எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். உங்களுக்கு சாரீ நீங்கள் நிறையா எடுக்க எடுக்க கொரியர் சார்ஜ் கம்மியாகுமா. ஒரு சாரியாக எடுத்தால் தான் ஃபிஃப்டி ருபீஸு. ஏன்னா கொரியர் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா ப்ளஸ் கவர் ஒரு பத்து ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா, எல்லாம் ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபா வந்துடுது. நான் வந்து ஐம்பது ரூபா தான் வாங்குறேன் ஒரு பீஸுக்கு. இதே நீங்கள் வந்து ரெண்டு மூணாக எடுத்துக்கங்க, உங்களுக்கு லாபம். கலெக்ஷன் வந்து வேறு லெவல் கலெக்ஷன்மா. இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்மா, அருமையான கலெக்ஷன், அதிரடியான கலெக்ஷன். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். நம்ம யூடியூப்பில் இது பண்ணுறவங்க இன்ஸ்டா இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Shifana Textile இன்ஸ்டா வந்து பார்த்தீங்கன்னாக்க, அடுத்து வந்து ஃபேஸ்புக்லேயும் போடுறோம் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அருமையான கலெக்ஷன்மா. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. நான் கூட ஒன்று ரெண்டில் இல்லைன்னு நினச்சேன், மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே இருக்குது. உங்களுக்கு தைக்கணுன்னா சொல்லுங்கள், தச்சு நடுவில் ஓரம் நடுவில் தச்சு ரெண்டு சைடு ஓரம் அடித்து கிளியராக கொடுத்துட்றேன் முப்பது ரூபாய்க்கு. பாருங்கள், ஒரு சில சகோதரிகள் தைக்க முடியல பாய் சொல்லுங்கள் பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கிடைக்காது, நீங்கள் சொல்லுங்கள், நான் தைச்சி அனுப்பிச்சி விட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே அருமையாக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா, ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா கலெக்ஷனுமே வேறு லெவல் கலெக்ஷன்மா. இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே MOSS georgette, satin georgette. MOSS georgette துணி வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்மள்ட்ட வாங்கின சகோதரர் எல்லா பேத்துக்குமே தெரியும் நம்மள்ட்ட கிளாத்து எப்படி இருக்கும், சைஸ் எப்படி இருக்கும்னு எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. டிசைன்ஸ் எல்லாமே அருமையாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸ்.
இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா, just two fifty plus fifty rupees shipping, three hundred, அவ்வளோதான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கலர்ஸ் எல்லாமே அருமையாக இருக்குது. ஒரு பார்சல் வந்தது அப்படியே காட்டுறேன் எல்லாத்தையுமே பாருங்கள். சும்மா நாலு சாரி அஞ்சு சாரி காமிக்கிறது இல்லை நம்ம வியாபாரம். உங்களுக்கு ஒரு பார்சல் வந்துச்சுன்னா எல்லா கலருமே காமிச்சிடுவேன். அவங்க அப்போ தானே அடுத்தடுத்து உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். இந்த இந்த சாரி கேட்குறீங்க, எக்கா இந்த கலர் இல்லைக்கா வேறு கலர் சான்ஸ் பாருங்கக்கானா அடுத்து இந்த கலர் பார்த்துருவீங்க, ஓகே பண்ணிடுவீங்க. அதுக்காண்டி தான் எல்லா சாரியுமே காட்டுறது நம்ம. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்லாம் வேறு லெவலில் இருக்குமா, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் இரநூத்தம்பது, ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இப்போ பாருங்கள், கலர்ஸு டிசைன்ஸு எல்லாம் இவ்வளோ டிசைன்ஸ் இவ்வளோ கலர்ஸ். நீங்கள் வந்து பெருமைக்கு சொல்லலாம், நீங்கள் வந்து ஜாயின்ட் சாரியை தவிர வேறு எதுலேயுமே இவ்வளோ கலெக்ஷன் பார்க்க முடியாது. ஒரே ரேட்டில் வந்து இவ்வளோ கலெக்ஷன் பார்க்கணுன்னா ஒன்லி ஜாயிண்டில் தான் பார்க்க முடியுமா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கலர்ஸ் எல்லாமே சூப்பர் கலர்ஸுமா, சூப்பர் டிசைன்ஸுமா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். துணி அப்படியே சும்மா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குமா, அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே super collection, super collection, super design, super colours. எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே அருமையான டிசைன்ஸு. இங்கே பாருங்கள், இது பல்லு டிசைன், இது இதுதான் சாரியோட டிசைனு. சூப்பராக இருக்குது கலெக்ஷன், வேறு லெவல் கலெக்ஷன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான்மா. வேணுங்கிற சகோதரர் டக்கு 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 டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. எல்லாம் ரெண்டு ரெண்டாக போடுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குமா, அட்டகாசமாக இருக்குமா. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், ஃபாயில் பிரிண்ட், பிரிண்டட் சாரி.
ஃபாயில் பிரிண்டட். இது இது கீழே பார்டருமா, ஃபுல்லாக ஃபாயில் பிரிண்ட்டு. இது பாருங்கள், இது ப்ளவுஸ், இது பிளாக் கலர் சூப்பராக இருக்குது. ஃபாயில் பிரிண்டடு ரொம்ப அருமையாக இருக்குது. என்ன ஒன்று, எல்லா கலர்லேயுமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. சிங்கிள் லாட்டு தான் இப்போ வர்றது எல்லாமே. ஏன்னா நம்ம வந்து முன்னாடி வந்து ஹோல்சேல் நிறையா பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்போ ஓரளவுக்கு குறைச்சிட்டோம். நம்ம சகோதரிகளுக்கே கொடுக்க முடியல நிறையா. அதனால் வந்து சிங்கிள் லாட்டே மேக்ஸிமம் வாங்கிக்கிறது. ஏன்னா கலருக்கு பத்து பத்து வாங்கி என்ன பண்ணுறதுன்ட்டு சிங்கிள் சிங்கிளாக வாங்குகிறேன். பாருங்கள், இந்த கலர் பிடிக்க உங்களுக்கு இல்லை சோல்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அடுத்த கலர் பாருங்கள், பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது டிசைன்ஸ். அந்த ஒன்று பிளாக் பிரித்து காமிச்சேன்ல, அந்த மாதிரி இருக்குது. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. இது பாருங்கள் பாந்தினி. பாந்தினியில் ஒரு கலர் ஏற்கனவே போட்டோம், நாலு கலர் வந்துருக்கு பாந்தினியில். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம கலெக்ஷன் எல்லாமே. பாருங்கள், கீழே பார்டர் தான் இதுவும் ஃபாயில் பிரிண்ட்டு. இல்லை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், அடி தூளாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு, சூப்பர் கலர்ஸு. பாருங்கள் எல்லாம் ஃபுல்லாக பியூர் மோஸ் ஜார்ஜெட் தான், எல்லாமே பியூர் மோஸ். பாருங்கள் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்மா. பாருங்கள், அவ்வளோதாம்மா. இன்றைக்கி பார்த்தது மோஸ்ட் ஜார்ஜெட்டு, சாட்டின் ஜார்ஜெட்டு ரெண்டு ஐட்டம் மிக்ஸ்டாக பார்த்துருக்குறோம். எல்லாமே வந்து இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். நீங்கள் மினிமம் ஒரு சாரீ எடுத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் கொரியர் சார்ஜ், ரெண்டாக எடுத்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ், ரெண்டு ரெண்டாக போடுங்க. பாருங்கள், இதே தான் GPay number, PhonePe number, Paytm number. அப்புறம் வந்து நம்ம வந்து இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் போடுறோம். Insta page, Facebook page follow பண்ண ச பண்ணாத சகோதரர்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.